தொகுதி மறுசீரமைப்பால் பாதிக்கப்படும் மாநிலங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இணைத்து பிரதமரை நேரில் சந்தித்து முறையிடப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையால் ஜனநாயகம் பாதிக்கப்படும் என்றார். தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து முதல் மாநிலமாக 14ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்ற அவர், அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி ஆலோசித்ததையும் சுட்டிக்காட்டினார். சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் தமிழகம் போன்ற மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக தொகுதி மறுசீரமைப்பு திட்டத்தை 25 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க நடுவண் அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் கூறினார். தொகுதி மறுசீரமைப்பால் பாதிக்கப்படும் மாநிலங்களில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை இணைத்து பிரதமரை சந்தித்து முறையிடப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதையும் சுட்டிக்காட்டி முன்கூட்டியே எச்சரிக்கை மணி அடித்து இந்தியாவிலேயே முதல் முதலாக நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 14/2/2024 அன்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்த்தும் தற்போது இருக்கும் தொகுதி வரையறை 2026இலிருந்து மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும் வேண்டும் என்றும் பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்கணும். அரசமைப்பு சட்டத்தில் அதற்குரிய சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படணும். தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் எம்பிக்களை எல்லாம் அழைத்துச் சென்று மாண்புமிகு பிரதமர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த அவைக்கு தெரிவித்து அமைகிறேன்.
இந்த முன்னெடுப்புக்கு ஆதரவு தந்த எதிர்க்கட்சியான அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார்.